விஜய் அவர்கள் வந்து ஒரு மாஸ் ஸ்பீச் கொடுத்திருக்காரு.
மாசுனா லூசுன்னு அர்த்தமா அவங்க மாநிலம். Men may come men may go அப்படின்னு சொல்லி எழுதி கொடுத்துருக்காங்க. லார்ட் டென்னிசன் சொல்லியிருக்காரு. விஜய் சொன்ன பேர் என்ன?
இவர் சொன்னது வந்து வில்லியம் ஜே ஃபிளேக்.
ஏமா ஒரு ஐயோ நான் எதை சொன்னால் அசிங்கமாக இருக்கும். இப்போ கேட்க வேணாம், அவரே விரலை வச்சு கேட்டு இந்த அவமானம் உனக்கு தேவையா? அவர் பெரிய வீரநாமா இவர். மத்திய அரசுனா அப்படின்னா காங்கிரஸ் அரசையா நாங்கள் சொல்கிறோம் அப்படின்னா, யோ நீ முதல்ல இந்த ஊர் மத்திய அரசை சொல்கிறியா இல்லை உகாண்டா மத்திய அரசை சொல்கிறியான்னு. ஒன்று விஜய் முட்டாளாக இருக்கணும், இல்லை எழுதி கொடுத்தவன் கூமுட்டையாக இருக்கணும். கூட அந்த ஆதவர்ஜுனான்னு ஒரு காமெடி நல்லா இருக்க திரும்ப நாசப்படுத்தி கொண்டு வந்து விஜயோட சேர்த்து விட்டு சீனை முடிக்கணுன்றது தம்மா aadhav arjuna. எந்த குரு?
என்னுடைய குரு திருமாவளவன் அப்படின்னு அவர் சொல்றாரு aadhav arjuna.
யார் குரு? சரி, என்னோட குரு விஜய், அதனால தான் நான் கழுவி ஊற்றுறேன். தெரியல வச்சு இப்போ இந்த ரவுடிஸ் எல்லாம் ஓரம் இதே மாதிரி காட்சி இன்றைக்கி நைட்டு நடக்கும்.
ஆமா ஆமா, ஒவ்வொருத்தரா
வச்சு வச்சு அடிப்பாப்புல. சொல்லு இப்போ சொல்லு, நான் கேட்டேன் அவன்கிட்ட இங்கிலீஷ் பழமொழி கேட்டேன் நான் அவன்கிட்ட, எதுக்கு எழுதி கொடுத்த நீ? நீ எங்கேருந்து படித்த? நான் எந்த நோட்டில் திருடின? ஒரே கல்லில் ரெண்டு மாங்காய் அப்படின்றலாம் பழைய பழமொழி. ஒரே போஸ்டரில் ரெண்டு பேரை காலி பண்ணுறோம் அப்படின்னு. விஜய் அரசியல் வேற மாதிரி இருக்குது, இவங்க அரசியல் வேற மாதிரி. இவங்க வேற எதையோ கொண்டு வந்து தேர் எழுத்து தெருவில் விட்ட மாதிரி விஜயை கொண்டு போய் எங்கேயோ கோர்த்து விட்டுருவாங்க போல.
அதை பத்தி போய் என்கிட்ட கேட்கலாமா நீங்க அப்படின்னு மிரட்டுறாரு.
மிரட்டுறாருன்னா அவர் பண்ணாருன்னா அவர்கிட்ட கேட்காம அப்புறம் வேற யார்கிட்ட கேட்பாங்க?
திமுகவோட ஒரிஜினல் ஓனரும் பிரதமர் மோடி தான், பாஜக தான் அப்படிங்கிற மாதிரி annamalai யும் வம்புக்கு இழுத்திருக்காரு aadhav arjuna.
aadhav arjuna ஒரு ஆகாவளி.
தாவேக்கால ஒரு நல்ல பொறுப்புல இருக்காரு சார்.
தாவேக்காவே ஒரு மாங்கான்ற. அப்புறம்
கருப்பை புற்றுநோய் குறித்த சந்தேகங்களுக்கான தங்கம் ஹோப்பை இலவசமாய் அணுகுங்கள்.
நாமக்கல்ல திருச்செங்கோடு மெயின் ரோட் எர்ணாபுரத்துல இருக்கிற ஸ்பைரோ பிரைம் பப்ளிக் ஸ்கூல்ல +2 போர்டு எக்ஸாம்ஸோட சேர்த்து நீட் அண்ட் JEE கோச்சிங்கும் கொடுத்துட்டு இருக்காங்க.
தங்கம் வைரம் வெள்ளி தள்ளுபடி திருவிழா.
தங்க நகைகள் சேதாரம் 1% குறைவு, வைர நகைகள் கேரட்டுக்கு 5000 குறைவு.
உங்க லலிதால விலைய கம்பேர் பண்ணுங்க, எங்க கம்மியோ அங்க வாங்குங்க.
கிங் டிவி நேயர்களுக்கு வணக்கம். நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக ஃபர்ஸ்ட் லைன் ஆசிரியர் மூத்த பத்திரிகையாளர் உமாபதி கிருஷ்ணன் சார் இணைந்திருக்கிறார். பேசலாம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம்மா. வணக்கம்மா, சொல்லுங்கம்மா. நல்லா இருக்கேம்மா, நல்லா இருக்கேம்மா.
தமிழக வெற்றி கழகத்தினுடைய முதல் பொதுக்குழு இன்னைக்கு வந்து சென்னையில நடைபெற்றது. யாருமே எதிர்பார்க்காத வரையில, வழக்கமா எல்லாம் எதிர்பார்ப்பாங்க, நடக்காது. ஆனா இன்னைக்கு யாருமே எதிர்பார்க்காத வகையில விஜய் அவர்கள் வந்து ஒரு மாஸ் ஸ்பீச் கொடுத்திருக்காரு. உங்களுடைய முதல் பார்வை என்ன?
என்ன மாஸ் ஸ்பீச் கொடுத்துருக்காரு? லூசுத்தனமாக பேசியிருக்காருன்னு சொல்லுங்கள். அதைத்தானே மாசுன்றீங்க. மாசுனா லூசுன்னு அர்த்தமா அவங்க பாணியில்? மாசையில் என்ன தெரியல, லூசுத்தனமாக பேசுனது மாசுத்தனமாக பேசியிருக்காரு அப்படின்றீங்க. அதாவது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தப்பு தப்பாக எழுதி கொடுத்துருக்காங்க.
இவர் யார் இங்கிலீஷில் பேசுகிறேன்னு எவனா அடித்து அழுதானா? ஒரு மண்ணாங்கட்டியும் கிடையாது. அறிவுபூர்வமாக காட்டுறேன், நம்ம இங்கிலீஷில் பேச தெரியும், நமக்கு இங்கிலீஷ் தெரியுன்றதுக்காக நம்ம edappadi கிடையாது, சீமான் கிடையாது. சீமானுக்கு இங்கிலீஷ் சுட்டு போட்டாலும் வராதுன்றதுக்காக தான் தமிழை கட்டி எழுதி முழுக்க முழுக்க தமிழ்னு இருக்குது. நமக்கு எது தெரியுதோ அந்த இதில் ஓட்டுறோம். அந்த மாதிரி என்னென்னா இங்கிலீஷில் எவனோ எழுதி கொடுக்க சொல்லியிருக்காப்புல. அவன் தப்பு தப்பு ஒரு தத்துவத்தை எழுதி கொடுத்துருக்கான், மென்மே கம் மென்மே கோன்னு சொல்லி. அது சொன்னது யார் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா வேற ஒரு அறிஞர். ஆனால் விஜய்க்கு இவங்க எழுதி கொடுத்தது வேற ஒரு அறிஞர். அது சொன்னது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யார் அது சொன்னது?
லார்ட் டெனிசன்.
லார்ட் டென்னிசன் சொல்லியிருக்காரு. விஜய் சொன்ன பேர் என்ன?
இவர் சொன்னது வந்து William J Flake.
Flake. William J ஃப்ளேக்குன்ற ஒரு பேரை இவங்க எவனோ லூசு பையன் எழுதி கொடுத்துருக்கான். அதை செக் பண்ணி இந்த ஆகாவளி aadhav arjuna போன்றவர்கள்லாம் வந்து இவங்க எதுக்கு லாயக்கு இல்லாத கூமுண்டைங்கன்றது இதுலேருந்து தெரியுதா? புரியுதா உங்களுக்கு?
ஏதோ மிஸ்டேக் நடக்கிறதானே சார்.
மிஸ்டேக்னா எப்படிமா மிஸ்டேக்? ஒரு லைனு ஒரே ஒரு தத்துவம் இங்கிலீஷில் உள்ளது, புக்கில் புக் எக்ஸிபிஷனில் விற்கிற புக்கில் இருக்கும். அதை எழுதுறதே பேரை மாற்றி எழுதி ஒருத்தன்
சார் அவ்வளோ பெரிய ஸ்பீச் இருக்கு, அதுக்கிடையில ஒரு லைன் தானே தவறு
ஏமா ஒரு ஐயோ நான் எதை சொன்னால் அசிங்கமாக இருக்கும்.
சார்.
என்ன
அவ்வளோ பெரிய ஸ்பீச் கொடுக்கணும், அதுல ஒரு லைன்ல சின்ன தப்பாயிருக்கு.
யார் இதெல்லாம் எவன் கேட்டான்? இப்போ உன்னை இந்த தத்துவம்லாம் இந்த தத்துவம்லாம் வாசிக்க சொன்னாங்க.
அரசியல் தலைவர்னா நீங்க அப்படிதானே சார் எதிர்பார்க்கணும்.
உனக்கு விஜய்க்கு எவ்வளோ தெரியுன்றது இந்த உலகத்துக்கே தெரியும். இவர் இங்கிலீஷில் பேசிட்டாருன்னா இவர் ஆங்கில அறிஞர் லார்ட் லபக்குதாஸ் ஆயிடுவார். லார்டு ஷர்ரு இங்கிலீஷில் பட்டம் கொடுப்பாங்க பிரிட்டனில். அந்த மாதிரி இவர் ஷர் ஆயிடுவாரா, ஷர் விஜய் ஆயிடுவாரா, இல்லை லார்டு விஜய் ஆயிடுவாரா? ஒரு மண்ணாங்கட்டி ஆக முடியாது. எவனோ சொன்னதை எடுத்து போட்டால் அந்த பேரை கூட எவன் சொன்னதுன்ற அதை யார் கர்மாந்திரம் சொல்ல சொன்னன்ற ஒரு தத்துவத்தை சொல்லிட்டு விட்டுற வேண்டியதானே. இந்த மாதிரி ஒரு தத்துவம் ஆங்கிலத்தில் கூட இருக்குது, பேர் தெரிலன்னு இளவு விட்டு தொலைஞ்சிட்டு ஆங்கிலத்தில் இப்படி ஒரு தத்துவம் இருக்குது, இப்போ ஒரு தத்துவ அறிஞர் சொல்லியிருக்காருன்னு விட்டு போனால் எவன் கூப்பிட்டு சட்டையை பிடிச்சி கேட்க போகிறான், நான் ஏன் என் பேர் சொல்லலன்னு?
ம் ம் ம்
கூட இருக்கவன் தான் கூப்பிட்டான்னு தெரியும் எல்லாமே. டுபாக்கூர் எல்லாம் ஆகாவலி இத்து போனவன் தான் இருக்கான்னு தெரியும் கூட. ஏன்னா அதை என்னத்தையோ ஒன்று எழுதி கொடுத்து பேரை மாற்றி சொல்லி இந்த அவமானம் தேவையா உனக்கு அப்படின்ற மாதிரி இப்போ நம்ம கேட்க வேணாம், அவரே விரலை வச்சு கேட்டு இந்த அவமானம் உனக்கு தேவையா? ஸோ அந்த மாதிரி ஏதோ இப்போ வாய்க்கு வந்ததெல்லாம் போட்டு உளறி தொலைச்சிருக்கு. நீங்கள் போய் ஸ்பீச் ஃபயராக இருந்துச்சுன்றீங்க.
சார் திமுக பார்த்து பயமா, பாஜகவை பார்த்து பயமா, நேரடியா பேரை கூட சொல்ல மாட்டாரே அப்படின்னு சொல்லி இன்னைக்கு வந்து மாண்புமிகு மன்னராட்சி முதல்வரே அப்படின்லாம் பேசியிருக்காரு.
இதை ஒருத்தன் சொல்கிறது பயமாமா? இது யாரை சொல்லியிருக்காரு அவர்?
ஆட்சியை விட்டு வீட்டுக்கு அனுப்புவோம் ஸ்டாலின் அவர்களை,
ஏம்மா பேரும் சொல்ல மாட்டீங்க, ஊரும் சொல்ல மாட்டீங்க, நீங்களா சொல்கிறீங்க.
முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களேலாம் சொல்லியிருக்காரு சார்.
இல்லை அதுதாம்மா இப்போ என்னென்னா அவர் பெரிய வீரனாமா இவர்.
ம்
உடனே கேட்குறாங்களா, யார் நீங்கள் என்ன மத்திய அரசையும் சொல்லலை, மத்திய அரசுனா அப்படின்னா காங்கிரஸ் அரசையா நாங்கள் சொல்கிறோம் அப்படின்னா, யோ நீ முதல்ல இந்த ஊர் மத்திய அரசை சொல்கிறியா இல்லை உகாண்டா மத்திய அரசை சொல்கிறியான்றது தெரிய வேணாமா?
மத்திய அரசையும் மாநில அரசையும் கண்டிக்கிறோன்னா எந்த மாநில அரசு? விஜய் வந்து மலையாளத்தில் நடிச்சிட்டு இப்போ மலையாளத்தில் டப்பிங் பண்ணுறாங்க, தெலுங்குல வருது, இதில் வருங்க.
இதெல்லாம் அநியாயம் சார். இப்ப எல்லா கட்சியும் மத்திய அரசு ஒன்றிய அரசுன்னு வாங்க, எந்த மத்திய அரசுன்னு கேட்க முடியுமா?
அது சொல்லாமா? புதுசாக ஆட்சி கட்சிக்கு வர்றவங்க சொல்ல வேணாமா, நான் மத்திய அரசை எதிர்க்கிறேன், மோடி அவர்களை தான் எதிர்க்கிறேன். பேரை சொன்னால் என்ன அவ்வளோ பயந்த அவ்வளோ அல்லு இருக்குல்ல, அப்புறம் என்னத்துக்கு அதை இப்போ அரசியல் நடத்துகிறோன்னு கேட்குறேன்.
இன்னைக்கு சொல்லியிருக்காரு மிஸ்டர் பிரைம் மினிஸ்டர்.
ஆமாம், அவர் பயங்கர மிரண்டு போயிடுவார்ல மிஸ்டர் பிரைம் மினிஸ்டர் மோடி அப்படின்னோடனே யாரா அது, யாரோ நம்மளை மிரட்டியிருக்காங்கன்னு.
ஆமா, பி கேர்ஃபுல் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
வடிவேல் காமெடி தான் போகிறான். பி கேர்ஃபுல்லாக யாரை சொன்னேன்னு கேட்டால், முதல்ல வந்து விஜயோட அரசியல் எப்படின்னா, எவன் பேரையும் சொல்கிறது இல்லை, யாரையும் குறிப்பிட்டு சொல்கிறது பேசுகிறது கிடையாது, எவனுக்கு பதவி போட்டிருக்கோன்னு சொல்லி அறிவிக்கிறது கிடையாது. ஏன்னா ப்ரெஸ் ரிலீஸாக கொடுத்துட்றது.
ம்.
அப்போ நாளைக்கு ஏதாவது பஞ்சாயத்து அப்படின்னா நான் கையெழுத்து போடலையாது, நான் கொடுத்த ப்ரெஸ் ரிலீஸ் யார் சொன்னா? bussy anand ஏதோ பொழுது போகாமல் கையெழுத்தை போட்டு கொடுத்துருப்பாப்புல. நானாக அந்த செயின் அறுப்பு திருடனை மாவட்ட செயலாளராக போட்டேன். bussy anand ஏதாவது தெரியாமல் போட்டுப்பார். ஏய் bussy anand ஏன் இப்படி பண்ணுற, போ அந்த பக்கம், இனிமேல் நீ இங்கே வரக்கூடாது அப்படின்னு சொல்லி தள்ளி விட்டுடலாம்ல. அதுக்கான வேலைகள் தான் அது.
ம்.
அப்படியே அதாவது காற்றுலேயே கம்பு சுற்றுறதுன்னு வாங்க, புரியுதா?
ம். தண்ணியை வந்து அணை கட்டி தடுக்கலாம், ஆனா காத்தை தடுக்க முடியாது.
காற்றை தடுக்க முடியாதுன்னு யார் சொன்னா? எந்த அதுதான் ஏதாவது நாலேஜ் இருந்தால் இந்த மாதிரிலாம் பேச மாட்டாங்க.
விஜய் சொல்றாரு சூறாவளியா வரும் அப்படின்னு இருக்காரு.
அதாவது எல்லாமே அழிவு சக்திமா. சூறாவளி எவனுக்குமே பிரயோஜனம் கிடையாது. ஒரு 50 குடும்பத்தை தெருவில் நிறுத்தி விட்டு போயிடும், புரியுதா? அமெரிக்காவில் அடிக்கடி ஹரிக்கேன் வரும். சூறாவளி வந்ததுன்னா ஒரு ஊரே காலி பண்ணி விட்டு போயிருமே தவிர சூறாவளினால எந்த நன்மையும் இந்த உலகத்துக்கு கிடையாது, புரியுதா உங்களுக்கு? அழிவு சக்தி அது. அதே மாதிரி புயல்ன்றது அழிவு சக்தி. புயல் வந்து ஒரு 1000 குடும்பம் அந்த டைம் புயல் வந்துச்சியா, ஒரு 10,000 குடும்பம் சூப்பராக இருக்காங்க அப்படின்னு யாராவது சொல்லியிருக்காங்கன்னா, புயல் வந்தால் அழிவு தான். புயல் வந்தால் கடலூர் நாசமாக போகும், பாண்டிச்சேரி நாசமாக போகும், சென்னை நாசமாக போகும். இப்படி நாசமாக போகிறதுக்கு வர்றது தான் புயல். ஒரு மழை பெய்யும், நல்ல ஒரு மும்மாறி பெய்யும் மழையாக நான் இருப்பேன்னு சொல்லியிருந்தா கூட 4 பேர் விவசாயிக்கு பயனாகும், ஊருக்கு தண்ணி கிடைக்கும். இந்த மாதிரி அழிவு சக்தியாக இந்த அதுதான் என்ன கர்மாந்திரம்னே தெரியாமல் பேசுகிறது, என்னன்னே தெரியாமல் வாய்க்கு வந்தபடி விட்டு ஆட்டுறது, இந்த சினிமா டைலாக் மாதிரி. ஏன்னா அதுக்கடையில் மென்மேக்கம் மென்மேக்கோ எவனோ இங்கிலீஷ்காரன் எழுதின பேரை மாற்றி சொல்லி எழுதி கொடுத்த, அப்போ இது தெரியுதா எவனோ எழுதி கொடுத்ததுன்னு? ஒன்று ரெண்டு இருக்கணும். ஒன்று விஜய் முட்டாளாக இருக்கணும், இல்லை எழுதி கொடுத்தவன் கூமுட்டையாக இருக்கணும், செக் பண்ணாமல் எழுதி கொடுத்துருக்கணும். இல்லை எதை ஒத்துக்கிறீங்க நீங்கள் சொல்லுங்கள் பாப்போம். விஜயா ஒரு புக்கை படித்து எடுத்து பேசியிருந்தா
சரியா பேசு.
தப்பான புஸ்தகத்தை எடுத்து படிச்சிருக்கா அப்படின்னு.
ம்.
இல்லை விஜய் எழுதி கொடுத்து தான் படிக்கிறாரு அப்படின்னா எழுதி கொடுத்தா முட்டாளாக இருக்கணும். ரெண்டில் ஏதாவது தானே உண்மையாக இருக்கணும். எது உண்மை?
சொல்ல மாட்டீங்க நீங்கள், அதையும் கேட்டாலும் சிரிச்சுக்கிட்டே உட்காந்துருப்பீங்க. அப்போ ஏதோ ஒரு வகையில் எவனோ ஒருத்தன் முட்டாள்ன்றதை நீங்கள் சொன்னாலும் சொல்லலைனாலும் எல்லாரும் மக்கள் புரிஞ்சுக்குவாங்க. ஸோ அந்த மாதிரியான ஒரு ஆள் தான் விஜய்.
க்ரௌட் வந்து ஆல்ரெடி விஜய் பார்க்க வருது அப்படி இப்படின்னு பல்வேறு விமர்சனங்கள் வச்சாலும் கட்சியில ஆள் இருக்கா, இல்ல இல்ல கட்சியில ஆள் இருக்கா, கட்சியில ஆள் இருக்கான்னு கேட்பீங்க.
அது எல்லாம் வர நயன்தாரா வச்சு நான் திருப்பி திருப்பி நான் அதான் சொல்கிறேன்.
பொதுக்குழு உறுப்பினர்கள், செயற்குழு உறுப்பினர்கள் இத்தனை பேர் அவங்க வந்து கட்சி கட்டமைப்பை எவ்வளவு வலிமையா கட்டமைச்சிட்டு வராங்க அப்படிங்கிறதுக்கு
தமிழ்நாடு பாப்புலேஷன் எவ்வளோமா? தமிழ்நாடு பாப்புலேஷன் எவ்வளோ? கட்சி கூட்டத்துக்கு பொதுக்குழுன்னா என்ன? பொது உறுப்பினர்கள் இப்போ 7 கோடி பேர்.
எல்லாருக்கும் அழைப்பு கொடுக்கலையே சார். அவங்க பொதுக்குழு
பொதுக்குழுன்னா என்னம்மா?
சாரி இல்ல இல்ல மாவட்ட செயலாளர்கள், செயற்குழு உறுப்பினர்கள் மட்டும்தானே அவங்க அழைப்பு கொடுத்துருக்காங்க.
எல்லாருக்கும் அழைப்பு. பொதுக்குழுனா என்னம்மா? இது பொதுக்குழுவா செயற்குழுவா? அதை சொல்லுங்கம்மா.
இது பொதுக்குழு தான்.
பொதுக்குழுன்னா என்ன? உறுப்பினர்கள் வர்றது தான் பொதுக்குழு. அதிமுகவில் பொதுக்குழு கூட்டம் நடத்துவாங்க. 5 வருஷம் 4 வருஷத்துக்கு ஒரு டைம். ஒரு 5000 பேர் நாள் வருவாங்க.
2000 பேர் வந்திருக்காங்களா சார்?
5000 பேர் 10,000 பேர் நாள் வருவாங்க. பெரிய அளவு பந்தல் போட்டு சாப்பாடெலாம் போட்டு வாட்டர் பாட்டிலே ஒரு 50 20,000 பாட்டில் அப்படிலாம் கொடுப்பாங்க. அது சும்மா பொதுக்குழு கூட்டம்ன்றது பொதுக்கூட்டம் மாதிரி, ரைட்டா? அதுக்கு வரணும்.
ம்.
நீங்கள் இந்த 2000 பேர் 2000 சீட்டு வச்சு ஒரு மண்டபத்தை வச்சுக்கிட்டு இதுக்குள்ளேயே குதிரை ஓட்டினீங்கன்னா, குண்டாச்சட்டிக்குள்ளேயே குதிரை ஓட்டுறது மாதிரி. குதிரை குண்டாச்சட்டிக்குள்ளே ஓட்டு என்ன பிரயோஜனம்? உருட்டுறீங்க, அவங்களே உட்கார வச்சுக்கிட்டு அவங்களா கத்துறாங்க. ஒருத்தன் பலூனை காணான்றான், ஒருத்தன் குச்சி மிட்டாயை பிடிங்கிட்டாங்கன்றான், ஒருத்தன் ஸ்லேட்டை பிடிங்கிட்டாங்கன்றான்.
ம். தேர்தல் ஆணையத்தோட வரைமுறைக்குட்பட்டு அவங்க நடத்தியிருக்காங்க. தேர்தல் ஆணையம் மினிமம் 2000 பேர் இருந்தா போதும் அப்படிங்குது பொதுக்குழு.
அப்போ நீங்கள் உங்கள்கிட்ட அவ்வளோதானே, மொத்தமே அவ்வளோதானே இருக்காங்கன்னு அர்த்தம்.
அப்ப அதுக்கு தகுந்த அளவுக்கு அவங்க.
இன்னும் 2000 பேர்னா 2000 பேர் தான் உங்கள்கிட்ட இருக்காங்கன்னு அர்த்தம். இவ்வளோ பெரிய கட்சின்றீங்க, 7 கோடி 8 கோடி மக்கள் இருக்க இடத்துல 70 லட்சம் பேர் வரணும்ல. 10% இல்லை 1% 7 லட்சம் பேர்னாலும் வரணும்ல. அது கூட ஒரு 70,000 பேர் 0.1% எதுவுமே இல்லாமல் 2000 பேரை கூப்பிட்டு சோத்த போடுறேன்னா யார் வேணாலும் வருவான்.
சரி சார், தீர்மானங்கள்லாம் நிறைவேற்றிருக்காங்க. 17 தீர்மானங்கள் தமிழக சட்டம் ஒழுங்குல இருந்து பல்வேறு விஷயங்கள் பேசியிருக்காங்க. புதிதாக துவங்கப்பட்ட ஒரு கட்சி தமிழகத்தினுடைய தற்போதைய பிரச்சனைகள்லாம் பேசுறாங்க. அதையும் நம்ம பார்க்கணும்ல.
என்ன பேசியிருக்காங்க அந்த பிரச்சனை?
தமிழகத்துல சட்டம் ஒழுங்கு சரியில்லை, பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, நான் ஆட்சிக்கு வந்தா பெண்களுக்கு பாதுகாப்பு கொடுப்பேன், சட்டம் ஒழுங்கு இது பண்ணுவேன்,
ஏம்மா இதைத்தான் நம்ம பேசி தான் வைரலாக போச்சுமா.
இலங்கை தமிழர் பிரச்சனை, இலங்கை தமிழருக்கு பாதுகாப்பு கொடுக்கணும்.
உங்கள் சேனலில் தான் போச்சுன்னு நினைக்கிறேன். அது வந்து ட்ரெண்டிங்கில் போச்சு. உன் மனைவி எங்கே, உன் தாய் எங்கே, உன் மகள் எங்கே, இவர்களே உன்னுடன் வாழாத போது பெண்களை பற்றி பெண்களுக்கு வாழ்த்து சொல்வதற்கு உனக்கு என்ன தகுதி இருக்கிறது அப்படின்னு சொல்லி போட்டோம்.
நீ இந்த நிகழ்ச்சி சரியா பார்க்கலன்னு நினைக்கிறேன். முன்னாடி ஃப்ரண்ட் ரோலே அவங்க அம்மாவும் அப்பாவும் உட்கார்ந்துருந்தாங்க.
அது அம்மாவும் அப்பாவும் உட்காந்து இது எதுக்கப்புறம் நம்ம போட்டதுக்கப்புறம், நம்ம போட்டு அது ட்ரெண்டிங் ஆனதுக்கப்புறம், புரியுதா?
இப்போ இன்னைக்கு நடந்த பொதுக்குழுல
அம்மா பெத்த தாயை கூட, ஆனால் பெத்த தாயை நேரில் பார்த்து பேசினாரா? இல்லை, பார்த்துருக்க மாட்டேங்க. ஒரு பொம்மையாக கொண்டாந்து இந்த கேட் வழியாக வந்து இப்படி உட்கார வச்சுட்டு அந்த கேட் வழியாக கூப்பிட்டு போயிடணும். நான் இந்த கேட் வழியாக வந்து மேடைக்கு வந்துடுவேன், நான் கிளம்புறதுக்குள்ளே அந்த அம்மா அங்கே இருக்கக்கூடாது, இப்படி சொல்லி தான் கூப்பிட்டு வந்துருவேன்.
அந்த அம்மாவும் பெத்த தாயின்ற கடமைக்கு வந்திருக்காங்க. அதே மாதிரி அவங்க அப்பா வந்திருக்கார், கூலிங் கிளாஸ் போட்டு.
ம்.
நீங்கள் அவரை பார்க்கும்போது கூலிங் கிளாஸ் போட்டு கெத்தாக உட்காந்துருப்பார். அந்த கண்ணாடியை கழட்டி பார்த்தீங்கன்னா சார சாரையாக தண்ணி கொட்டிக்கிட்டு இருக்கும். உள்ள ரெண்டு குளங்கள் இருக்குது. புரியுதா உங்களுக்கு? கண்ணாடியை கழட்டி மட்டும் பார்த்துருக்க அவரை கர்ச்சி வச்சு தொடச்சிக்கிட்டே இருந்தார். பார்த்தீங்களா இல்லையா?
ம்.
கேமராவில் ஆங்கிள் வச்சிருக்க மாட்டாங்க.
பார்த்துருங்க.
அந்த மாதிரி குடம் குடமாக தண்ணி கொட்டிக்கிட்டே இருக்கு. கைது செய்யப்பட்டது மாதிரி அவர் பல படங்கள் எஸ் ஏ சந்திரசேகர் அந்த காலத்தில் எடுத்திருக்காரு.
ம்.
கதாநாயகியை கடத்திட்டு போய் கட்டி போட்டுருவாங்க.
ம்.
அவங்க அம்மாவை கட்டி போட்டு ஹீரோ வர வைப்பாங்க. நீ இத்தனை நிமிஷத்தில் வரலைன்னா உன்னை கொன்றுவேன். இந்த மாதிரி சீன் நிறையா வச்சுருக்காரு அவர் படத்தில். அதே மாதிரி தன்னுடைய தாய் தந்தையவே கடத்தி கொண்டு வந்து முன்னாடி உட்கார வச்சு பார்க்கல, நேரில் பேசலை, ஒன்றுமே பண்ணலை, போயிட்டார்.
ம். ம்.
மனசாட்சி தொட்டு சொல்ல சொல்லுங்கள், எஸ் ஏ சந்திரசேகரை கூப்பிட்டு பேசினாருன்னு. இல்லை தாயை கூப்பிட்டு பேசினாரா? பார்த்தீங்களா? நீங்கள் பேசியிருக்க மாட்டார்.
ம்.
இது ஊருக்காக நடிக்கிறது. கடத்தி கொண்டு வந்திருக்காரு. தன் பெற்ற தாயையும் தந்தையும் மிரட்டி கொண்டு வந்து உட்கார வச்சுட்டு மிரட்டி தயிர் சாதம் போட்டு அனுப்பி விட்டுருக்காரு.
ம். ம்.
நீங்கள் எதை போய் தாய் தந்தையை கூப்பிட்டு வந்தாருன்றீங்க? அவர் பேசுனாங்களா? அது யார் வேணாலும் செய்யலாமே. தன் குடும்பத்தை தன் தாய் தந்தையரை மதிக்காத ஒரு மனிதன் நீங்கள் என்னத்தை இப்போ தமிழ்நாட்டை கிழிச்சிட போகிறீங்க? உங்களை யார் கூப்பிட்டா முதல்ல அப்படின்ற மாதிரி. கூட அந்த ஆதவர்ஜுனான்னு ஒரு காமெடியன், அந்த காமெடியன் கொஞ்சம் காசு இருக்கனால அந்த காமெடியனை வச்சுக்கிட்டு எனக்கு தேவை பேசிக்கிட்டு, அந்த காமெடியன் என்னென்னா தன்னோட அறிவை சொரிஞ்சுக்குவான். தனக்கு எதிரிகள்லாம் இருப்பாங்களா அரசியல்லாம் அது இதில். அது திருமாவளவன் மேலே அவருக்கு அவ்வளோ பாசம். எப்படி திருமாவளவன் கட்சியை அழிச்சு விட்டுறணுன்றதில் ரொம்ப பிடிவாதமாக இருப்பான்.
இல்ல, அழிந்து விடக்கூடாதுன்னு தானே பேசுற, அக்கறையா தானே பேசுற.
அதைத்தாம்மா நல்லா இருக்க திருமாவளவனை நாசப்படுத்தி கொண்டு வந்து விஜயோட சேர்த்து விட்டு சீனை முடிக்கணுன்றது தாம்மா ஆதவர்ஜுனாவோட.
ம். இன்னொன்னு பாசத்தோடையும் பேசியிருக்காரு, கேள்வியும் கேட்டிருக்காரு. திமுக சின்னத்துல போட்டிடுறதுக்கு உங்களுக்கு எது கட்சி அப்படின்லாம் கேட்டிருக்காரு.
அதை சொல்கிறதுக்கு நீ யாரா அப்படின்னு கேட்பேன். இல்லை, நீ யாரா அதை சொல்கிறதுக்கு?
குரு, என்னுடைய குரு திருமாவளவன் அப்படின்னு அவர் சொல்றாரு aadhav arjuna.
கட்சி எந்த குரு, யார் குரு? சரி, என்னோட குரு விஜய், அதனால தான் நான் கழுவி ஊற்றுறேன் அப்படின்னு நான் சொல்லுவேன். புரியுதா உங்களுக்கு? எனக்கு அரசியல் குரு யார் தெரியுமா உங்களுக்கு? குரு விஜய் தான். விஜய் மாதிரி அரசியல் தெரிந்தவர்கள் இந்தியாவில் எவனுமே கிடையாது. விஜய் மாதிரி அந்த இது போடுவாங்க, அந்த தினமலர்லாம் முந்தி ஒரு இது போடுவாங்க. எப்படின்னா, பரமார்த்த குருவும் ஆத்மார்த்த சீடர்களும் 4 முட்டாள் சீடர்களும் ஒரு பரமானந்த குருன்னு ஒருத்தர் இருப்பான். தாறுமாறாக எதையாவது ஒன்று செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. இந்த குரு போட்டு அவனை அடிச்சுக்கிட்டே இருப்பார். அதான் காமெடி. அந்த மாதிரி காமெடி பீஸுகள் தான் கூட இருக்கான். ஜான் ஒரு காமெடி பீஸு, அது கூட பரவாயில்ல, ஜானை கூட ஒரு ஏற்றுக்கலாம். அந்த ஆத்மார்த்தத்தை பரமார்த்த குருவும் ஆத்மார்த்த சீடர்கள் யாருன்னா இந்த யார்
aadhav arjuna, Nirmal,
aadhav arjuna, Nirmalkumar, இந்த இவர் யார் இன்னொருத்தர் புச்சி, இந்த 3 பேரும் எப்பயுமே சீடர்கள் கூடயே இருப்பாங்க.
bussy anand.
மண்டையில் கொட்டிக்கிட்டே இருப்பாப்புல. இந்த கொண்டாந்து தெருவில் இழுத்து விட்டாங்க. ஒரு பழமொழி தானடா கேட்டேன் நான். இங்கிலீஷ் விஜய் மைண்ட் வாய்ஸ் இப்படி தான் இருக்கும். நான் இப்போ இங்கிலீஷில் பேசுகிறேன்னு உன்ட்ட சொன்னேன்னா, நீயா வந்து ஒரு பழமொழி எழுதி தரேன் எழுதி தரேன்னு சொன்னீங்களேடா, கடைசியில் பொதுக்கூட்டத்தில் வச்சு என்னை கேவலப்படுத்தி எவன் பேரையே மாற்றி எழுதி கொடுத்து, அவன்லாம் யாருன்னு எனக்கு தெரியுமா? நான் பள்ளிக்கூடத்துக்கே போகாதவன், பாதி தூரம் கட்டடிச்சு தான் வாழ்ந்துக்கிட்டு இருந்தேன். இதில் இப்போ காலேஜில் போய் சேர்த்து விட்டாங்க, நான் படத்தில் நடிக்கணும்னு வந்துட்டேன். என்னையும் இப்படி அசிங்கப்படுத்திங்களே, நான் கேட்டேனாயா அப்படின்ட்டு அந்த இதில் எந்த படத்தில் குச்சி வச்ச ஒருத்தனை அடிப்பார்ல, என்ன படம்?
ம்
விஜய் படத்தில் குச்சி வச்சு போய் ஒருத்தனை அடிப்பாப்லையே விரட்டி விரட்டி,
ம் தெரி ம்
தெரியல வச்சு இப்போ இந்த ரவுடிஸ் எல்லாம் ஒவ்வொரு இதே மாதிரி காட்சி இன்றைக்கி நைட்டு நடக்குவாங்க விஜய் வீட்டில்.
ஆமா ஆமா, ஒவ்வொருத்தரா.
aadhav arjuna, புஸ்ஸி, இன்னொருத்தனையும் வச்சுக்கிட்டு அதை எழுதி கொடுத்தவன் 3 பேரை வச்சுக்கிட்டு குச்சி வச்சு அடிப்பாப்புல. சொல்லு இப்போ சொல்லு, நான் கேட்டேன் அவன்கிட்ட இங்கிலீஷ் பழமொழி கேட்டேன்னா நான் அவன்கிட்ட எதுக்கு எழுதி கொடுத்த நீ? நீ எங்கேருந்து படித்த? இந்த எந்த நோட்டில் திருடின நீ? இனிமேல் வருவியா நீ எழுதி கொடுக்க?
தமிழ்நாட்டு நலன் சார்ந்த பிரச்சனைகள் உங்க மாவட்ட ரீதியாக அந்தந்த மாவட்ட தலைவர்கள் வந்து கொடுக்கணும், உங்க மாவட்டத்துல என்னென்ன பிரச்சனை இருக்கு அப்படின்னு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு அறிவிப்பும் இருக்கு.
செயின் இருக்கிற பிரச்சனை இருக்குது, அது யார் அறுத்தான்னா அவங்க மாவட்ட செயலாளர் தான். இந்த பிரச்சனையை எப்படி தீர்ப்பீங்க? கன்னியாகுமரி பக்கத்தில் இருக்கிற ஏதோ ஒரு மாவட்ட செயலாளர் செயின் அறுப்பு திருடன் போலீஸ் தேடுது, bussy anand காசு கொடுத்து பதவி வாங்கிட்டான். இப்போ அந்த ஏரியாவில் அதிகமாக செயின் திருடப்படுகிறதுன்னு ஒரு கம்ப்ளைண்ட் வருது. எந்த மாவட்ட செயலாளர்கிட்ட கொண்டு கொடுப்பீங்க? போனால் போலீஸ் பிடிச்சிருமா இல்லையா? அவன் தலைமறைவாக சுற்றிக்கிட்டு இருக்கான். என்னம்மா நீங்கள் சொல்கிறீங்க? என்ன
பாஜகவை விமர்சிச்சிருக்காரே சார்.
எங்கே பாஜகலாம் விமர்சிக்கலையே?
ஏன் ஜி தமிழ்நாடுனா அலர்ஜியா? தமிழ்நாட்டுல இருந்து ஜிஎஸ்டி மட்டும் வாங்கிக்கிறீங்களே, பட்ஜெட்ல நிதி ஒதுக்குறது இல்லையே அப்படின்னு பேசியிருக்காரு. ஒரே நாடு ஒரே தேர்தல் அப்படின்னு நீங்க ஸ்டார்ட் பண்ணும்போதே புரிஞ்சிச்சு.
இதை தான் எல்லாரும் தானே பேசிகிட்டு இருக்காங்க. தமிழக நிதியமைச்சர்
தமிழ்நாடுனா கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருங்க ஜி அப்படின்னு இருக்காரு.
அது வேணா உண்மை, அந்த ஒரு வார்த்தை தான் உண்மையை தவிர மற்ற எல்லாமே டுபாக்கூர் தான்.
ம் சரி. ஈசிஆர் சரவணன் அவர் பேர்ல ஒரு போஸ்டர் ஒட்டப்பட்டிருந்தது.
ஈசிஆர் சரவணன் பாவம் அந்த காலத்துலேருந்தே போஸ்ட் ஓட்டிருப்பாப்புல. நான் 10 வருஷமாக பார்த்துக்கிட்டு இருக்கேன்.
இல்ல, அந்த போஸ்டர்ல தான் வில்லங்கம். என்ன அப்படின்னா, எங்கள் தளபதியை அழைத்து வரும், பொதுக்குழுவிற்கு அழைத்து வரும், எங்க தளபதி நெஞ்சத்துல குடியிருக்கும் தமிழக வெற்றி கழகத்தின் பொதுச் செயலாளரே, வருங்கால முதலமைச்சரே அப்படின்னு சொல்லி bussy ஆனந்துக்கு போஸ்ட் அடிச்சிருக்காரு.
போஸ்ட் அடிச்சிருக்காங்க. அது எப்படி, அது வந்து என்னென்னா புஸ்ஸி ஆனந்தோட தொல்லை தாங்க முடியல கட்சி தொண்டர்களும் இளைஞர்கள் தானே எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா.
ம் ம்
விஜய், நம்மளும் விஜய் படம் பார்ப்போம், ரசிப்போம். விஜய் அருமையான ஆக்டரை, செம்ம டான்ஸ் பின்னி எடுத்துருவாப்புல.
ம் ம் ம்
விஜய் வந்து பர்ஃபார்மர் அருமையாக, அதெல்லாம் எந்த மாற்று கருத்து கிடையாது.
ம்
நம்மளே விஜய் ரசிகர் தான், அது எந்த மாற்று கருத்துமே கிடையாது. விஜயோட டான்ஸுக்கு நம்ம வந்து என்றும் வந்து அடிமை தான்.
ம் ம்
விஜய் டான்ஸ் ஆடினா பார்த்துக்கிட்டே இருக்கலாம்.
ம்.
நீ சிவாஜி மாதிரி நடிகராக,
சார், டாப்ல இருக்க ஒரு நடிகர் நடிகர்னு சொல்ல முடியாது இல்லையா?
நடிகர்னா சிவாஜி கணேசன் மாதிரி நடிக்க முடியுமா? அழுக முடியுமா?
இப்போ அழுது புரண்டு உருள முடியுமா? அந்த மாதிரிலாம் பண்ண தெரியாது விஜய்க்கு. அதனால் அந்த இது நடிப்புன்றது வேறு, இது வேறு. விஜயோட நடிப்பு வேறு ஸ்டைலில் இருக்கும், வேறு.
ம்
அதாவது அவர் ஆக்ஷன் ஹீரோ அவர், சரியா? அந்த மாதிரி அவர் பெர்ஃபார்மர் அவர். இது கதைக்கு தகுந்த மாதிரி எதாவது பண்ணுவார்.
ம்
அந்த கதை வந்து அந்த மாதிரி இருக்காது. இப்போ தங்கச்சி பாசம், அம்மா பாசம்னு எதாவது இருக்கா விஜய்க்கு? ஒரு படம் கூட இருக்காது. பழைய இதில் இருந்திருக்கும்.
அம்மா பாசத்துல எல்லாம் 2-3 படம் வந்திருக்கே.
அது பழைய படம், சின்ன பையனாக இருக்கும்போது எடுத்திருப்பாங்க.
ம் ஆமா ஆமா, சிவகாசி அந்த மாதிரி படம்
இப்போ கிடையாது. இது வந்து என்ன அப்படின்னா, எல்லாரும் அரசியல் விமர்சகர்கள் எல்லாம் சொல்கிறது என்னென்னா, தொட்டபெட்டா ரோட்டு மேலே முட்டை புரோட்டா போட்டுக்கிட்டு இருந்த ஒரு மாபெரும் ஒரு ஒரு அந்த மாதிரியான தத்துவ பாடல்களை பாடிக்கொண்டு படத்தை நடித்து கொண்டு வந்தவர்கள், நீ இவர் வந்து தமிழ்நாட்டுக்கு என்ன செய்ய போகிறாரு அப்படின்றது தான் எல்லாரோட கேள்வியாக இருக்கும். சார் அதெல்லாம் விட்டு தொலைலன்னா கடைசியில் ஆத்மார்த்த குருவும் பரமார்த்த செய்கிற மாதிரி 3-4 கூமுட்டைகளை கூட வச்சுக்கிட்டு என்னத்தையோ மாற்றி மாற்றி எடுத்து கொடுக்குறாங்க, என்னத்தையோ ஒன்று பேசிக்கிட்டு அந்த கூமுட்டைகள் அவங்க தனி அரசியல் பேசுகிறாங்க. விஜய் அரசியல் வேறு மாதிரி இருக்குது, இவங்க அரசியல் வேறு மாதிரி. இவங்க வேறு எதையோ கொண்டு தேர் இழுத்து தெருவில் விட்ட மாதிரி விஜயை கொண்டு போய் எங்கேயோ கோர்த்து விட்டுருவாங்க போல. திருமாவளவனுக்கும் இவங்க கட்சிக்கு என்ன சம்மந்தம் இருக்குது? அப்போ அந்த aadhav arjuna தன் சொந்த நலனுக்காகவும் சொந்தமாக சிலதை ஆட்டையை போடணும்னு நினைக்கிறதுக்காகவும்
நல்லா தானே சொல்றாரு.
என்ன சொல்றாரு?
திமுக எப்படி மதிமுகவை அழிச்சுதோ கூட இருந்து அந்த மாதிரி உங்களையும் அழிச்சிடும் அப்படின்னு.
அடுத்தவன் பட்டு ஏமா ஓனையவே வீட்டை விட்டு துரத்தி விட்டாங்க, சோறு போட மாட்டாங்க. உங்கள் ஒய்ஃபே என்ன சொல்லிட்டாங்க தெரியுமா இல்லையா? ட்விட்டரில் எனக்கும் அவருக்கும் சம்மந்தம் கிடையாது, சம்மந்தம் இல்லைன்னு சொல்கிறாங்க.
எனக்கும் அவருக்கும் அவருடைய கருத்துக்களுக்கும் சம்மந்தம் இல்லை.
உன் வீட்டில் உங்கள் கருத்தை உன் மனைவியே ஏற்றுக்கொள்ளவில்லை, ஊருக்கு எதற்காக நீ சொல்கிறாய்? இந்த இதில் சந்தான காமெடியில் சொல்லுவாங்க, அப்புறம் என்ன புடுங்கிறதுக்கு நீ இருப்ப, புரியுதா?
அக்கறையோட தானே சார் சொல்ற, அது கூட சொல்லக்கூடாதா
மேனேஜராக இருக்கிறது, அப்புறம் என்ன இதுக்கு நீ இருக்க அப்படின்னு கேட்டால், உன் மனைவியே உன்னால் மாற்ற முடியவில்லை, உன் மனைவியே உன் கருத்தை ஏற்கவில்லை, உனக்கு சோறு போட தயாராக இல்லை. அப்படி இருக்கும்போது ஏதோ ஒரு கட்சிக்கும் இன்னொரு கட்சிக்கும் கருத்து சொல்ல நீ யார்
சார்? அவர் வந்து
அப்படின்னு கேட்டால் என்ன பண்ணுவீங்க? முதல்ல நீ யாருன்னு முதல்ல சொல்லு. நீங்கள் கட்சியில் இருக்கிறத விட்டுருங்க, பொதுச்செயலாளர் who are you அப்படின்னு கேட்டால் என்னன்னு சொல்லுவீங்க?
திமுகவிற்கும் திமுக கூட்டணி கட்சிகளுக்கும் எதிர்த்தரப்புல அவர் இருக்காரு, அதனால அவர் விமர்சிக்கிறாரு. விமர்சிக்காம எப்படி அரசியல் பண்ண முடியும்?
அதை ஏன் விஜய் சொல்ல வேண்டியது, விஜய்கிட்ட சொல்ல வேண்டியதானே?
அதே நேரத்துல திருமாவுக்கு நல்லதும் சொல்றாரு. நீ வந்து திமுக கூட்டணியில இருந்து அவங்க சின்னத்துல போட்டுட்டு உங்களுக்கு எது கட்சி அப்படின்னு நல்லதும் சொல்றாரு.
திருமாவுக்கு மட்டும் ஏமா நல்லது? அதாவது என்னன்னா, பஞ்சாயத்தில் சொல்லுவாங்க, எனக்கு என்னமோ உன் மேலே தான் சந்தேகமாக இருக்குன்ற மாதிரியான ஒரு கேரக்டர் தான் aadhav arjuna. நீ ஏதோ உன்னுடைய பரிசையை தீர்த்துக்கிறதுக்கும் உன் பிரச்சனையை தீர்க்கிறதுக்கு தான் விஜயோட சேர்ந்து விஜய குழியில் தள்ளுற அப்படின்றது எனக்கு சந்தேகமாக இருக்குன்ற மாதிரி தான் எல்லாரும் சொல்கிறாங்க.
நீங்க விசிகா மட்டும் அவர் அக்கறையோட பேசல, கம்யூனிஸ்ட் தோழர்களையும் மார்க்சிஸ்ட் தோழர்களையும் அக்கறையோட பேசியிருக்காரு இன்னைக்கு.
என்னன்னு
அவர் வந்து நீங்க வந்து குரல் கொடுத்து என்ன பிரயோஜனம் இருக்கு, ஏன் திமுகவோட வேங்கை வயலுக்கெல்லாம் குரல் கொடுத்தீங்க, மௌனம் ஆயிட்டீங்க, அதாவது பாதிக்கப்பட்டு அந்த தண்ணியை குடிச்சவனே தான் குற்றவாளியா, ஏன் இப்ப எல்லாம் மௌனமா இருக்கீங்க மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் தோழர்களே, உங்களை பார்த்தா எனக்கு பாவமா இருக்கு அப்படின்ற மாதிரி பேசியிருக்காரு. நீங்க இப்ப உங்களோட வேலையை கம்யூனிஸ்ட் கட்சியை சேர்த்துதான் சொல்லியிருக்காங்க, உங்களுடைய வேலையை நாங்க பண்றோம், நாங்க குரல் கொடுப்போம் அந்த மக்களுக்காக அப்படின்னு பேசியிருக்காரு.
மார்க்சிஸ்ட் கட்சி எவ்வளோ கேவலமாகிடுச்சு பாருங்க.
அதாவது மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி இருக்கலாம், தலையில் நான் தலையில் கையில் இருக்க செருப்பை கட்டி அவங்களே அடிச்சுக்கணும். இவன்லாம் வந்து அந்த இதில் சொல்ல பருத்தி வீரனில் சொன்னேன், ஐயோ அன்னைக்கு சித்தப்பு அன்னைக்கு சொன்னேன் கேட்டியா, நீ கண்ட நாயெல்லாம் வந்து அறிவுரை சொல்லணும் சொன்னேன் கேட்டியா அப்படின்னு ஒரு டைலாக் வரும். அந்த மாதிரி தான் இது. ஏன்டா செவ்வாழை உன் சித்தப்பன்ட்ட சொல்லக்கூடாதாடா அப்படின்னு.
கூட்டணிக்கு ஒருவேளை அழைப்பு கொடுக்குறாரா? அதான்.
யோ சித்தப்பு பார்த்தே இல்லை, கண்ட நாயெல்லாம் அறிவுரை சொல்லணும்னு அப்பயே சொன்னேன் கேட்டியான்ற மாதிரி அங்கே இப்போ கம்யூனிஸ்ட் கட்சியில் தான் பேசிக்குவாங்க. எவனோ வர்றான் யாருன்னே தெரில, நான் அவன்லாம் வந்து நமக்கு அறிவுரை சொல்கிற அளவுக்கு இந்த அரசியல் ஆயிடுச்சு அப்படின்றது தான் பெரிய பாதக செயல்.
ஈசிஆர் சரவணன் தான் இந்த போஸ்டர் ஒட்டியிருப்பாரா? அவருக்கு விஜய் மேல கோவமா?
பாவம் அவர் ஈசிஆர் சரவணன் வந்து ஆரம்ப காலத்துலேருந்து ஈசிஆர் சரவணன்ற ஒரு போஸ்டரை ஒட்டிக்கிட்டே இருப்பாப்புல. எனக்கு தெரிஞ்சு 10 வருஷத்துக்கு முன்னாடியே நாங்கள் ஐடி காரிடாரில் போகும்போது பார்ப்போம், இருந்திருக்கலாம்.
இல்ல 30 வருஷமா நான் ரசிகர் மன்றத்துல இருக்கேன்னு சொல்லியிருக்காரு.
அவரை நான் எனக்கே 10 வருஷமாக தெரியும், பார்த்துருக்கேன். அவர் ஒரு கடுமையான உழைப்பார், விஜய் மேலே ஒரு மிகப்பெரிய தீவிர பற்றாளர். ஆனால் இது புஸ்ஸி ஆனந்த்லாம் ஈசிஆர் சரவணனுக்கு அப்புறம் தான் வந்து விஜய்கிட்ட ஒட்டினது. புரியுதா உங்களுக்கு? இப்போ என்ன ஆச்சுன்னா புஸ்ஸி ஆனந்துக்கும் ஈசிஆர் சரவணனுக்கே முட்டிக்கிச்சு.
ஓ ஓகே.
அப்படி இருக்க சமயத்தில் ரெண்டு பேரையும் பிடிக்காத பொது எதிரி இருப்பாங்கல்ல, இதே மாதிரி விஜய் ஃபாலோவர்ஸ் 20 வருஷமா, அவங்க என்ன பண்ணாங்கன்னா ஒரே கல்லில் 2 மாங்காய் அப்படின்றலாம் பழைய பழமொழி, ஒரே போஸ்டரில் 2 பேரை காலி பண்ணுறோம் அப்படின்னு முடிவு பண்ணாங்க.
ம் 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 ம்
ஒரே போஸ்டர் 2 பேர் காலி.
<laughs>
காலையில் ஒரு 10,000 8,000 செலவு பண்ணி 6 பிட்டு போஸ்டர் ஒட்டிடுறாங்க. அலறி அடிச்சு யார்? bussy anand.
ம்.
காலைல தூங்கி முழிச்ச உடனே வச்சுட்டாங்கடா இன்னைக்கு நமக்கு வெடிய அப்படின்ட்டு
<laughs> அத பத்தி போய் என்கிட்ட கேட்கலாமா நீங்க அப்படின்னு மிரட்டுறாரு.
மிரட்டுறாருன்னா அவர் பண்ணாருன்னா அவர்கிட்ட கேட்காம அப்புறம் வேறு யார்கிட்ட கேட்பாங்க அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குல்ல. ஸோ அந்த வகையில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரே போஸ்ட்டில் 2 பேரை காலியாக்கணும் அப்படின்ற மாதிரி என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு போஸ்ட் அடித்து ஒட்டிடுறாங்க.
2 மாங்கா. சரி 2 பேர்.
காலையில் bussy anand எந்திரிச்ச உடனே பார்க்குறேன், இன்றைக்கி நமக்கு வெடி வச்சிட்டாங்க அப்படின்னு அவர் போய் கதறி இருக்காப்புல.
ஆப்போசிட்டாங்க. <laughs>
விஜய் வெளியே வரும்போது முறைச்சி பார்த்துட்டு தான் போயிருக்காப்புல, என்ன புஷின்ற மாதிரி. விஜய் பேசலாம் மாட்டாப்புல, புஸ்ஸி ஆனந்த்ட்ட டீட்டெயிலெல்லாம் பேச மாட்டாப்புல.
ம்.
உட்காந்து பார்க்குற பார்வையிலே bussy anand புரிஞ்சுக்குவாப்புல. அப்படி வெளியில் வந்தோடனே இப்படி பார்த்துக்குவாப்புல, என்ன போஸ்டரு வெளியில் தெரியும்
ஆனா bussy anand பேசும்போது ம் ம் அப்படிலாம் ரியாக்ஷன் கொடுத்துட்டு இருந்தாரு மேடையில விஜய்.
யார் அது. வெளியில் பொதுமக்கள் பார்க்கும்போது அப்புறம் இது பண்ண முடியாதுல்ல.
ம் ம்.
யாராக இருந்தாலும் வீட்டில் கூப்பிட்டு அடிப்பாங்க தன்னோட பிள்ளைய.
<laughs>
பொது இடத்துல பார்க்கும்போது என் பையங்க நல்லா படிப்பான், அது பண்ணுறான்னு சொல்கிறது.
ஓகே, நம்ம இதை என்னதான் காமெடியா எடுத்துக்கிட்டாலும் நேற்று முந்தைய தினம்லாம் பிரஸ் மீட்ல பார்த்திருப்பீங்க. விழுப்புரத்துல இருந்து ஒரு தவெக நிர்வாகி வந்து அழுது வீடியோ போட்டிருக்காரு. அவன் வந்து ஒவ்வொரு போஸ்டிங்க்கும் 4 லட்சம் 5 லட்சம்னு கேட்குறாங்க. யாரு கேட்குறாங்கன்னு கேட்டா தலைமை கேட்குறாங்க அப்படின்னு சொல்றாங்க. தலைமைனா தளபதி கேட்குறாரா அப்படின்னு நாங்க கேட்டா அவன் வந்து தளபதி இல்ல தலைமை கேட்குறாங்க. அப்ப தலைமை யாரு? தலைமையில இவங்க தானே இருக்காங்க அப்படின்ற.
அதுக்காக தான் முதலமைச்சரேன்னு ஒட்டி விட்டாங்க. ஒரே போஸ்டில் உன்னை அடிக்கிறேன் பாரு ஆப்பு அப்படின்ட்டு வருங்கால முதலமைச்சர் bussy anand, அதுதான் தலைமை.
இல்ல ஊழல ஒதுக்கிறோம் தானே சார் இவங்க வராங்க. வரும்போது கட்சி பொறுப்புக்கே வந்து இல்ல.
அதை அவங்க அதை நீங்கள் நம்புனீங்கன்னா என்னம்மா பண்ணுறது?
அவங்க ஊழலில் தெளிச்சு வந்திருக்கவங்க தான்மா. ஏற்கனவே bussy anand இதில் ஏற்கனவே நான் சொன்னேன். ஃபஸ்ட்டு மாநாடு அப்போ வந்து ஈசிஆரில் இதை ஒட்டி பாண்டிச்சேரியில் ஒரு சீசோர் ரெசார்ட்டுக்கு வந்து அட்வான்ஸ் கொடுத்துருந்தாப்புல.
ஆமா. ம் ம்
கொடுத்துட்டு மாநாடு முடிஞ்சோடனே நான் வாங்கிக்கிறேன் அப்படின்னு.
ம்
இப்போ அது ஒட்டியே வந்து ஒரு 30 சென்ட் இடம் இருக்குது அப்படின்ட்டு அது எப்படி 30 கோடி ரூபாய்க்கு மேலே போகும் போல். இப்போ அவ்வளோ பணம் இல்லைன்னு ஹோல்டு பண்ணுங்கன்னு சொல்லி ரெடி பண்ணியிருக்காப்புல. இந்த பொதுக்குழு முடிஞ்சோடனே முடிச்சிடுறேன், போஸ்டிங் போட்டுருவோம் எல்லாருக்கும். அப்போ தலைக்கு எத்தனை பேர் போஸ்டிங் போகிறாங்க? ஸ்டேட் ஃபுல்லாக 2000 பேர் வந்திருக்காங்கல்ல.
ம்
எத்தனை மாவட்ட செயலாளர் இருக்காங்க? ஒரு 100 பேர் இருப்பாங்கல்ல.
190 பிரிச்சிருக்காங்க மாவட்டத்தை அவங்க கட்சி.
190 கட்சி மாவட்டத்து பேர் 190 லட்சம் எவ்வளோ ஆச்சு?
ஆமா ஆமா. 1 கோடி 1 1 கோடி 90 லட்சம்.
1 கோடியே 90 லட்சம். அப்போ 4 லட்சம் கரெக்டாக வருதா?
ம்.
ஈசிஆர் லேண்டு வாங்கியிருக்கிறதுக்கும் அந்த காசை அட்வான்ஸுக்கும் 4 லட்சம் வச்சா எவ்வளோ வருது? ஒரு 5-6 கோடி ரூபா தேருதா? அங்கே கரெக்டாக இருக்கா? 40 சென்ட் இடத்துக்கு பேமெண்ட்டை கொடுத்து முடிச்சிடுவாப்புல. அப்போ யார் தலைமைன்னு தெரியுதா?
இல்ல விஜய்க்கு இதெல்லாம் தெரியுமா தெரியாதா? கட்சியில என்ன நடக்குது, பிரச்சனைகள்லாம் தெரியுமா தெரியாதா?
ஏன் கட்சியில் என்ன நடக்குது, கூட இருக்கவன் என்ன செய்கிறான்னே தெரியாத ஒரு ஆள் இவர் என்னத்தை நீட்டி முழங்கி தமிழ்நாட்டில் கிழிச்சிருவார், கிழிச்சு மேய்ஞ்சி பாயை போட்டு படுத்துருவார் இவர். விஜயெல்லாம் யூஸ்லெஸ்மா பாவம். படத்தில் நிறைஞ்சு வீடை தாண்டி வீட்டு கேட்டுக்கு என்ன கலர் பெயிண்ட் அடிச்சிருக்காங்கன்னு கூட தெரியாது.
அதிமுகலாம் கூட்டணிக்கு பேசிட்டு இருக்காங்களே சார் விஜய்.
அது 4 பேர் இந்த பரமார்த்த சீடர்கள் இருக்காங்கல்ல, அவங்க எதையா அவனை சொல்லி விட்டு போயிடுறாங்க. விஜய் இழுத்து தெருவில் விடுறாங்களா இல்லையான்னு பாருங்கள். 2026 ஆதவ் அர்ஜுனாவும் இன்னும் 2 பேரும் சேர்ந்து ஏன்னா விஜயகுணம் தெருவில் விடுறாங்க.
நாங்க தான் ஆளும் கட்சி அப்படின்னு சொல்லிடுறாங்க.
இந்த ஜான் இருக்காப்புலையே, ஜான் வந்து ஏற்கனவே ஒருத்தரை
ம். மாற்றம் முன்னேற்றம்.
மாற்ற முன்னேற்றம்னு கொட்டி கொண்டு வந்து ஈசிஆரில் செட்டில் பண்ணிட்டாப்புல. இப்போ அடுத்து வந்து இவரை மாற்ற முன்னேற்றம் ஆக்கிடுவாங்க. 3 பேரும் சேர்ந்து விஜய் எந்த இடத்துல கொண்டு வந்து நிறுத்துறாங்கன்னு மட்டும் பாருங்கள். அடுத்து கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள், பொறுமையாக வெயிட் பண்ணுங்கள். அடுத்த வருஷம் மே ஜூன் மாதம்லாம் நிறுத்திடுவாங்க. எந்த தெருவில் நிறுத்துறாங்கன்றதை நீங்கள் பார்க்கலாம்.
நன்றி. திமுகவுக்கும் தவெகவுக்கும் தான் சண்டை. இடையில இந்த ஆடு வேற சும்மா சும்மா வந்து போயிட்டு இருக்கு. புலியே அமைதியா இருக்கு, ஆடுக்கு இங்க என்ன வேலை? முதல்ல வந்து annamalai அவர்களை தான் கட்சிக்கு வேலை செய்ய சொல்லுங்க. annamalai திமுகவுக்கு தான் வேலை செஞ்சுட்டு இருக்காரு, திமுகவோட மறைமுக கூட்டணியில இருக்காரு அப்படின்லாம், திமுகவோட ஒரிஜினல் ஓனரும் பிரதமர் மோடி தான், பாஜக தான் அப்படிங்கிற மாதிரி அண்ணாமலையும் வம்புக்கு இழுத்திருக்காரு aadhav arjuna.
aadhav arjuna திருப்பி திருப்பி திருப்பி, அதாவது கோடி மீடியாவும் காசு வாங்கிட்டு இது பண்ணுறவன்னா பெரிய அளவில் பேமெண்ட்டை வாங்கிட்டு aadhav arjuna பேரை உள்ளே சேர்த்து சேர்த்து விட்றாங்க.
ம் ம் ம்
நீங்களும் அப்படி சேர்த்து விட்றீங்க. aadhav arjuna ஒரு ஆகாவளி, அது முதல்ல தெரிஞ்சுங்க. எதுக்குமே யூஸ்லெஸ் ஃபெலோ.
ம்
ஏன்னா மாமனார் காசில் மஞ்சள் குளிச்சுட்டு இருக்கக்கூடிய ஒரு மாங்காய், புரியுதா?
ம்.
அதை போய் நீங்கள் பெருசாக கேட்டுக்கிட்டே இருக்கீங்க.
தாவேக்கால ஒரு நல்ல பொறுப்புல இருக்காரே சார்.
தாவேக்காவே ஒரு மாங்கான்ற அப்புறம் அமெரிக்காவில் இருக்க மாதிரி
திமுக தவெகவை பார்த்து பயப்படுது அப்படின்னு விஜய் அவர்கள்
அது எல்லாருமே ரோட்டில். இப்போ நீங்கள் வந்து இப்போ எப்படின்னா, கிட்னி திருடுறதுக்கு ஒரு பையன் கூப்பிடுவான், அவனை பார்த்து பயப்படுறீங்க, பயப்படுறியா அப்படின்ற மாதிரி இருக்குது. பயப்படுறியா போ, சின்ன பையன் கூப்பிட்றான் அப்படின்னா கிட்னி திருட கூப்பிட்றாங்கன்றது அர்த்தம். அவங்க சொல்கிறாங்க, நீங்களும் கேட்குறீங்க, என்ன பதில் சொல்லுங்க? நீங்கள் எல்லாமே கிட்னி திருடுற கும்பல், புரியுதா? எதையாவது கேட்டு பெரிய ஆட்களை யாராவது சண்டை இழுக்கிறது. சின்ன பையனை வந்துட்டு பெரிய ஆட்களை சண்டை இழுத்தோம்னா தானே பெரிய ஆளாக முடியும் அப்படின்ற மாதிரி பேசு பொருள் ஆகும்னு இருக்காங்க.
பேசு பொருளாகும்.
அது எவனும் சீந்தவே மாட்டாங்க. edappadi லாம் சீந்த மாட்டாப்புல, edappadi கூட சீந்த மாட்டாப்புல நினைக்கிறேன்.
அதிமுக பத்தி ஒரு வார்த்தை கூட பேசல.
ஆமாம், கூட்டணி சேரணும்னு தான் பிளான் பண்ணிட்டு இருந்தாங்க. அதை பிஜேபி விடலை.
நன்றி சார், நன்றி.
கருப்பை புற்றுநோய் குறித்த சந்தேகங்களுக்கான தங்கம் ஹோப்பை இலவசமாய் அணுகுங்கள்.
நாமக்கல்ல திருச்செங்கோடு மெயின் ரோட் எர்ணாபுரத்துல இருக்கிற ஸ்பைரோ பிரைம் பப்ளிக் ஸ்கூல்ல பிளஸ் 2 போர்டு எக்ஸாம்ஸோட சேர்த்து நீட் அண்ட் ஜேஇ கோச்சிங்கும் கொடுத்துட்டு இருக்காங்க.
தங்கம் வைரம் வெள்ளி தள்ளுபடி திருவிழா.
தங்க நகைகள் சேதாரம் 1% குறைவு, வைர நகைகள் கேரட்டுக்கு 5000 குறைவு.
உங்க லலிதால விலைய கம்பேர் பண்ணுங்க, எங்க கம்மியோ அங்க வாங்குங்க.